எந்த ஒரு ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பா, சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் மோசமாக தான் அமையும். ரூசேவ், அதான் மிரோ அப்படிங்கிற நேமில் ஏடபிள்யூ இருக்கார்ல, அவருடைய வாழ்க்கை ரொம்பவே மோசமாக போயிட்டுருக்குதுன்னு சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறேன் நீங்கள் கேளுங்களேன். டபிள்யூபியை பொறுத்த வரைக்கும் லேனாவை பார்த்தீங்கன்னா எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, ஸோ ரூசேவோட பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி இல்லை, ஏதோ தகர பொட்டி மாதிரி தான் யூஸ் பண்ணாங்க. ஆள் ஆளுக்கு கிஸ் அடிச்சுக்கலாம், ஆள் ஆளுக்கு தூக்கிட்டு போகலாம். இதுவே பார்த்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேனுடைய ஒய்ஃபையோ அல்லது இப்போ டபிள்யூபிள்யூல இருக்கிறாங்களே கப்புள்ஸ் நிறைய பேர், ஸோ அவங்களுடைய ஒய்ஃபையோ பண்ண சொன்னால் பண்ணுவாங்களா? செத் ரோலின்ஸோ பண்ணுவாங்களா? மாட்டாங்க. பட் ஆனால் ரூசேவ் பண்ணார். ஏன் அவருக்கு முன்னாடியே பாபி லாஷ்லி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி மேட்ரை முடிச்சிற மாதிரிலாம் காட்டினானுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா டபிள்யூபிள்யூஇயை வெறுத்துட்டு, அதாவது இவ்வளோ பண்ணியும் டபிள்யூபிள்யூ வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ரூசேவும் லானாவும். லானாவையும் சரி ரூசேவும் சரி டபிள்யூபிள்யூ வந்து வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. இப்போது ஏஇடபிள்யூக்கு போனதுக்கப்புறமா ரூசேவ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டான கேரக்டரில் தாங்க சண்டை போட்டுட்டு இருந்தார். ஆனால் ஏஇடபிள்யூக்கு பார்த்தீங்கன்னா பழைய விஷயங்கள், அதாவது லானா வந்து டபிள்யூபிள்யூவில் பண்ண விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவ அதுக்கு சரிப்பட்டு வருவா அப்படின்னு தோணுச்சான்னு தெரில. இங்கேயும் பார்த்தீங்கன்னா புரோக்கர் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது டபிள்யூபிள்யூவில் இருக்கும்போது பச்சக் பச்சக் கிஸ் கொடுக்குறது, நம்ம யாருக்கு சிக்லருக்கு கொடுக்குறது, பாபி லெஸ்லி கொடுக்குறது, மற்ற ரெஸ்லர்ஸ் கூட போகிறது, இந்த மாதிரிலாம் காட்டினாங்கல்ல. இந்த முறை யார் தெரியுமா? ஆண்ட்ராய்டே கூட சேர்ந்து ஒன்றா இருக்கிற மாதிரியான விஷயங்களை பார்த்தீங்கன்னா ஏடபிள்யூவில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ரூசேவுக்கு மட்டும் எங்கே எந்த கம்பெனியில் எந்த பேரில் போனாலும் பரவாயில்ல, அவருடைய பொண்டாட்டி பார்த்தீங்கன்னா 10 பேர் பங்கு போடுற ஒரு வப்பாட்டி மாதிரி தான் காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அது ஏன் எதுக்கு அப்படிங்கிறதான் எனக்கு தெரிலங்க. ஆமாம், நம்ம ஆண்ட்ராய்டுடைய ஒய்ஃபு வந்து ஷார்லட் ஃப்ளேர் தானே, இதெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா சூசைட் பண்ணிடுவாங்களே.